முந்தின நாள் சாதம் மீந்துருச்சுன்னா அருமையான இந்த சாம்பார் சாதம் சுட சுட சூப்பரா பண்ணிடலாங்க. நேற்று கெஸ்ட் வந்திருந்தாங்க. நம்ம எப்பவுமே சாதம் அளவா வைக்க முடியாது இல்லைங்களா, கொஞ்சம் அதிகமாயிருச்சு. கிட்டத்தட்ட ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு சாதம் அதிகமாயிருச்சு. நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். அது மட்டும் இல்லைங்க, பொரியலும் கொஞ்சம் மிச்சம் ஆயிருச்சு. நேற்று மத்தியானமே எடுத்து நான் அதை ஃப்ரிட்ஜ்லயும் வச்சுட்டேன். ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சு வச்சுக்கலாம். துவரம் பருப்பு ஒரு 3/4 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதாவது ஒரு 1.5 கை அளவுக்கு. நீங்க 1 கப் நினைச்சு கூட எடுத்துக்கலாம். நல்லா கழுவிட்டு குக்கர்ல 1/2 லிட்டர் தண்ணி ஊற்றி ஒரே ஒரு ஸ்பூன் விளக்கெண்ணெய். நான் எப்பவுமே பருப்பு வேக வைக்கிறதுக்கு விளக்கெண்ணெய் ஊற்றுவேன், நல்லா வேகும். அதனால குக்கர் மூடி வச்சுட்டு ஆவி வந்ததுக்கு அப்புறமா வெயிட் போட்டு சிம்ல 10 நிமிஷம் வச்சீங்கன்னா சூப்பரா பருப்பு வெந்துடும். சின்ன வெங்காயம் கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கேன். ஒரு பெரிய தக்காளி, பரங்கிக்காயும் பீன்ஸும் கட் பண்ணி வச்சிருக்கேன். உங்ககிட்ட எந்த காய் இருந்தாலும் நீங்க அந்த காயை எடுத்துக்கலாம். இப்போ நான் ஒரு மண் சட்டியில ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊத்திட்டு நம்ம கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயம், தக்காளி, காய் எல்லாமே உள்ள சேர்த்துட்டு 2 நிமிஷம் வதக்கிக்கலாம். நீங்க முருங்கைக்காய், சேனக்கிழங்கு என்ன இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க, ரொம்ப நல்லா இருக்கும். நீங்க இதை கொஞ்சம் அகலமான கடாயில கூட செஞ்சுக்கலாங்க. இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு 1/2 லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊத்திக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் பருப்பு வேக வைக்கும் போது மஞ்சத்தூள் சேர்க்கல. இது கூட ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் உள்ள சேர்க்கிறேன். 2 ஸ்பூன் நிறைச்சி எடுத்துக்கோங்க. இது கடையில வாங்கின சாம்பார் தூள் தான். கூட ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு. உப்பு கடைசியில டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு வேணும்னா சேர்த்துக்கலாம். காரம் கரெக்டா தான் இருக்குங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு மூடி போட்டுட்டு இந்த காய் வேகிற வரைக்கும் விட்டுருங்க. மீந்து போன சாதத்துல பண்ணாம ஃப்ரெஷ்ஷா சாம்பார் சாதம் பண்ணாலும் இதே ப்ராசஸ் தாங்க. அப்படி செய்யும் போது அந்த பருப்பு இருக்கு பாருங்க, அந்த பருப்போடவே அரிசியும் சேர்த்து வேக வச்சுக்கோங்க. மூடி வச்சு நல்லா காய் வேக வச்சாச்சு. பருப்பும் வெந்துருச்சு பாருங்க. பருப்பு நல்லா வெந்திருக்கான்னு பார்த்துட்டு லைட்டா மசிச்சு மட்டும் விட்டுக்கோங்க. மத்த வச்சு மசிக்கணும்னு அவசியம் இல்லை, அப்படியே கரண்டி வச்சு மசிச்சுக்கோங்க. இதை தூக்கி இந்த காய்கறி கலவையில உள்ள ஊத்திக்கலாம். இந்த பருப்புல இருக்கிற தண்ணியோடவே உள்ள சேர்த்துக்கோங்க. இது கூட நம்ம அந்த பொரியல் மீந்துச்சு பாருங்க, அதையும் உள்ள சேர்த்திக்கிறேன். கெட்டு போயிருச்சான்னு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. இவ்வளவு செஞ்சுட்டு அந்த காய் கெட்டு இருந்ததுன்னா ஃபுல்லா வேஸ்டா போயிடும். இப்ப இந்த காயெல்லாம் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. பருப்பு அந்த காயெல்லாம் சேர்ந்து கொதிக்கணும். அதுக்கப்புறமா புளியை கரைச்சு உள்ள சேர்த்துக்கோங்க. புளியும் வந்து நல்லா அந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் கொதிக்கணுங்க. அப்படியே ஓப்பன்லயே வச்சு கொதிக்க விடுங்க. இப்ப எல்லாம் நல்லா கொதிச்சிருச்சு. இதுல இருக்கிற தண்ணி வந்து நம்ம சாதம் போட்டு வேகும் போது சரியா இருக்கும். ஏற்கனவே வெந்த சாதம் தான் இருந்தாலும் அது குழஞ்சு வரணும் இல்லைங்களா, அதுக்கு இந்த அளவு தண்ணி தேவைப்படும். ஃப்ரிட்ஜில் வச்சிருந்த சாதத்தை நல்லா பொடிச்சு விட்டுக்கோங்க, கட்டிகள் இல்லாம. இப்ப இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கம்ப்ளீட்டா அடுப்பை சிம் பண்ணிக்கோங்க. இவ்வளோ நேரம் ஹை ஃப்ளேம்ல தான் இருந்துச்சு. இப்ப இந்த சாதம் போட்டு கலந்துட்டு சிம் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த சாதம் நல்லா குழஞ்சு வரணும், தனித்தனியா இருக்கக்கூடாது இல்லையா, அதனால கொஞ்சம் வேகணும் இந்த சாதம். இது கூட நான் கடையில வாங்கின சாம்பார் தூள் மட்டும்தான் சேர்த்திருக்கேன். நீங்க வேணும்னா இந்த அளவுக்கு 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1/2 ஸ்பூன் உளுந்து பருப்பு, 1/2 ஸ்பூன் சீரகம், 1/2 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் வர கொத்தமல்லி, ஒரு 2 வரமிளகாய், ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். இதெல்லாம் நல்லா ட்ரையா வறுத்துட்டு அந்த பொடியை இந்த ஸ்டேஜ்ல சேர்க்கணும் கடைசியில.
சேர்த்துட்டு திரும்ப நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சு வேக வச்சீங்க அப்படின்னா சூப்பரான சாம்பார் சாதம் ரெடி ஆயிரும். நான் இன்னைக்கு அந்த பொடி சேர்க்கல, சிம்பிளா தான் பண்ணியிருக்கேன். ஆனா அந்த பொடி சேர்த்து பண்ணுங்களேன், அப்படியே அட்டகாசமா இருக்குங்க. மூடி வச்சு சிம்ல 5 நிமிஷம் வச்சேன். இப்ப சூப்பரா ரெடி ஆயிடுச்சு பாருங்க. அவ்வளவுதான். நல்லா குழஞ்சிருக்கணும். மண் சட்டிலேயே அப்படியே விட்டுருங்க. கொஞ்ச நேரம் ஆகும்போது நல்லா செட் ஆயிரும். கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊத்துறேன். நீங்க தாளிக்கும் போது நெய் ஊத்திக்கிறதா இருந்தா இப்போ ஊத்த வேண்டாம். அவ்வளவுதான். நான் பரங்கிக்காய் சேர்த்ததால வெல்லம் சேர்க்கல. இல்லைன்னா ஒரு சின்ன துண்டு வெல்லம் அல்லது ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க, கரெக்டா இருக்கும். அவ்வளவுதாங்க. இதை கலந்து விட்டுட்டு அப்படியே சர்வ் பண்ண வேண்டியதுதான். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு ஆம்லெட் நல்லா இருக்கும். அப்படி இல்லைன்னா வடகம், அப்பளம் எது வேணும்னாலும் சேர்த்துக்கலாங்க. மீந்து போன சாதத்துல புளி ஊத்தி வச்சு புளி சாதம் பண்ணலாம், தயிர் சாதம் பண்ணலாம், இல்ல வெண்பொங்கல் கூட பண்ணலாம். இன்னைக்கு நான் சாம்பார் சாதம் பண்ணியிருக்கேன். தாளிக்கிறதுக்கு 2 ஸ்பூன் எண்ணெயில கடுகு, 1/4 ஸ்பூன் வெந்தயம், கொஞ்சம் சீரகம், பெருங்காயத்தூள், கருவேப்பிலை எல்லாமே சேர்த்திருக்கேன். கூட 2 வரமிளகா கூட சேர்த்துக்கோங்களேன். இப்ப இதே நீங்க கடலை பருப்பு, உளுந்து பருப்பு எல்லாம் வறுத்து போட்டிருந்தீங்கன்னா இந்த சீரகம், வெந்தயம் தாளிக்கிறதுக்கு சேர்த்த தேவையில்லைங்க. அவ்வளவுதான். தாளிச்சதை அந்த சாதத்துல கொட்டிட்டு கலந்து விட்டுக்கலாம். மண் சட்டின்றதுனால இன்னுமே நல்லா சூடா இருக்கு. கலந்து விட்டுட்டு அப்படியே சர்வ் பண்ணுங்க. இப்ப இதே ஒரு கரண்டி சாதம் எடுத்து வச்சு அதை வந்து நல்லா குழைச்சி விட்டு சூடா பால் ஊத்தி கொஞ்சம் வெது வெதுன்னு ஆனதுக்கு அப்புறமா கொஞ்சம் தயிர் ஊத்தி அதுல தாளிச்சு கொட்டியிருந்தீங்க அப்படின்னா தயிர் சாதம் ரெடி, சாம்பார் சாதம் ரெடி. ஸோ நம்மளுக்கு எப்படி வசதியோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். வேஸ்ட் மட்டும் பண்ணிடாதீங்க. நீங்களும் மீது போன சாதத்திலயோ இல்ல ஃப்ரெஷ்ஷான சாதத்திலயோ இந்த மாதிரி சாம்பார் சாதம் செஞ்சு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க.